இந்நேரம் வரைக்கும் இங்க நல்லா வச்சு செஞ்சுட்டாங்க இன்னைக்கு தேர்ஸ்டே இல்ல.
அதான் அதாண்ணா.
ம். Okay. Hi Girija. Hello Saiz bro. Guna, Sheetalu, <laughs> Ganga bro வணக்கம் வணக்கம். இன்னைக்கு தான் உங்களை முத முதல்ல நான் லைவ்ல பாக்குறேன். நல்லா பேசுறீங்க.
ஆமாண்ணா.
நேச்சுரலா இருந்துச்சு நீங்க பேசுறதுல. இந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு ஒரு நல்ல மனிதரா இருக்கீங்க. உங்க பேச்சுலயே தெரியுது. So nice to meet you.
ம்.
அப்புறம் பள்ளி ப்ரோ வந்தாரு, பேச ஆனா ஃபேஸ் தான் பார்க்கல. பட் இருந்தாலும் பள்ளி ப்ரோவை எனக்கு இதுக்கு முன்னாடியே பரிச்சயம் இருக்கு. நல்லா பேசுவார்னு எனக்கு தெரியும்.
ம்.
அதனால நல்லாவே பேசினாரு. ஆனா அவருக்குமே ஏன் கூச்சம் இருக்குன்னு எனக்கு தெரியல. கீழே சும்மா போட்டு பட்டைய கிளப்பிட்டு இருக்காரு கவிதையெல்லாம்.
<laughs> இல்ல.
ஆனா ஏன் இவ்வளவு கூச்சப்படுறாரு அப்படின்னு தெரியல.
தாடி தாடி வச்சிருக்காராம். தாடி வச்சிருக்காராம். ஒரு மாரி பதட்டமா இருக்கு அப்படிங்கிறாரு.
இல்ல இல்ல அதனால ஒண்ணும் இல்ல. ஸோ சூர்யா, ஹாய் சூர்யா. சூர்யா எப்படி இருக்கீங்க? சூர்யா நல்லா ஆளு சும்மா ஜம்முன்னு இருக்கான் பாருங்க. நல்லா ஷேவிங் எல்லாம் பண்ணி ஆளு.
ஆமா.
அவன் எப்பயுமே சூர்யா தான்.
<laughs>
<laughs> எப்பயுமே சூர்யா தான், இப்பயும் சூர்யா தான் அவரு. ஸோ ஓகே, இனி விழாவின் நாயகருக்கு போவோமா? விழாவின் நாயகன் அவர்களே, எங்களின் அஹ், ம்.
அண்ணே. சீத்தல் சீத்தல் எப்படி இருந்தாங்கண்ணா?
சீத்தல் கேட்க வேணாம். சீத்தல் அவள் அவதான் சொல்லியாச்சா ஹனி, அது ஹனி தானே.
<laughs> அப்பா கனவு வந்துருச்சு.
அது எப்பயுமே சூப்பர். சீத்தல், தியா, திவ்யா ரெண்டு பேருமே நல்லா வந்தாங்க இன்னைக்கு, செம்மையா இருந்தாங்க. ம்.
ஆமா, ஆமா.
ஹாய் சீத்தல். அஹ், ஆ ஓகே. ஸோ ரோஸ் பாக்குறீங்களா என்னன்னு தெரியல. ஓகே. ம். நான்
ரோஸ் சிஸ்டர் இருக்கீங்களா? சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாத்துட்டு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ, அதான் நான் அதான் கேட்டேன் வீட்டுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு. அப்படின்னா நம்ம நம்ம கொஞ்சம் மெல்ல கூட வந்திருக்கலாம். அவங்க இல்ல அஹ் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னாங்க.
ம்.
பட் ஹோட்டல்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்ல. பட் எனிவே நான் ஒரு இது பண்ண தோபர் காசெக்டர்
ஆமா. அருண் சூப்பர் தான். அருண் அண்ணாவோட டிரெஸ்ஸும் கிரீனு. சூப்பர்.
நான் சூப்பர் அண்ணா. ஓகே குட். கிரிஜா அக்கா இப்ப சொல்லுவீங்க அருண் அண்ணா உங்க ஷர்ட் சூப்பர்னு. ஓ அது சொல்ல சொ இவரே இவரே பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு, சொல்லுங்கோ அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு.
Sir super. இல்ல நான் சொல்லணும்னு நெனச்சேன்.
அது சரி.
சரி பேசிட்டு இருக்கீங்கன்னு பார்த்து சொல்லாம வந்தேன்.
வணக்கம் அண்ணா, சொல்லி வாய் மூடல, இதோ வந்து விட்டார். வாங்க ஸ்ரீதர் ப்ரோ, வணக்கம். ஸ்ரீதர் ப்ரோ எப்படி இருக்கீங்க? கங்கா ப்ரோ ஹார்ட் கொடுக்குறாரு. கிரிஜா அக்கா இப்ப சொல்லுவீங்க. ஓகே.
அண்ணா இப்ப அவரு என்ன சொல்றாருன்னு உங்களுக்கு புரியுதா?
ஸோ யாரு?
அ க அவரு ஸ்ரீதரு. வேலை செய்ற இடத்துல இருக்கீங்க. ஆனா எல்லாரும் இங்க தான் இருக்கீங்க.
ஆ ஆ, சரி சரி சரி. இல்ல அது நான் சொல்லிட்டேனே, அதான் சொல்லிட்டேனே, வேலையே எங்களுக்கு இங்கதான் அப்படின்னு. இதை எப்ப என் மேனேஜர் கேட்க போறான்னு தெரியல, என்ன எப்ப உங்க கூட மொத்தமா போய் நீ இந்தியாவிலே இருன்னு சொல்ல போறான்னு தெரியல. பட் அதுவும் நடக்கும்னு நினைக்கிறேன். அது என்னைக்கும் தான் தெரியல. ம். ஆக மொத்தம் என் பிழப்புல மண்ணை போட்டுட்டீங்களா அப்படின்னு.
நடக்காது நடக்காதுண்ணா.
ஆனா ஒண்ணுயா, எனக்கு வேலை போச்சுன்னா நான் சதீஷ் ப்ரோவும் சேர்த்து கெடுத்துருவேன். அவர் வேலையும் சேர்த்து கெடுத்துருவேன். நீங்க மட்டும் எப்படியா வேலைக்கு போலாம்?
<laughs>
ம். ஏன் எனக்கு தான் மெசேஜ் வரலையா?
சதீஷ் அண்ணா இருக்கீங்களா?
இல்ல ஏதாவது
இல்ல, இல்ல மெசேஜே வரலண்ணா. எல்லாம் பெருசா டைப் பண்ணுவாங்கன்னு நெனைக்கிறேண்ணா. பெரிய பேராகிராஃப் மாரி டைப் பண்றாங்கன்னு நெனைக்கிறேன்.
ரோஸ் பாக்குறீங்களா என்னன்னு தெரியல.
சதீஷ் அண்ணா
ரோஸ் அண்ட் கோல்டு இருக்காங்களா என்னன்னு தெரியலையே. அவங்க மெசேஜ் இன்னும் நான் பார்க்கவே இல்ல.
சதீஷ் அண்ணா, கோல்டு ப்ரோ இருக்கீங்களா? வாருங்கள் நண்பா வணக்கம். கங்காதரன் அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம், வணக்கம், வணக்கம். வணக்கம் ப்ரோ. வணக்கம், வணக்கம்.
<clears throat>
ஏதாவது பேசுங்க கிரிஜா, அவங்க வர்ற வரைக்கும்.
என்னாச்சு எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க?
இல்ல அவங்க ஏதோ வெளிய இருக்காங்கன்னு நெனைக்கிறேன்.
அண்ணா?
ரோஸ் ஏதோ வெளிய இருக்காங்கன்னு நெனைக்கிறேன். சாப்பிட போயிருப்பாங்கல்ல. சாப்பிட்டு வருவாங்க.
தாதா அங்க பாருங்க அண்ணா. அண்ணா இல்ல அங்க வந்து ஒரு பியூட்டி கேர்ள் இருக்காங்களாம். அவங்கள ரசிச்சுட்டு இருக்காங்கண்ணா. சொன்னாங்க முன்னாடியே.
ஓ! அப்படியா? சரி, சரி, சரி. ஆ.
சிரிக்கிறாங்க பாருங்க.
ரோஸ் ஆ ரோஸ் சிரிக்கிறாங்க. ரோஸ் அண்ணா நம்ம கருவாடு சேல் பண்ணலாம் வாங்க ஊருக்கு. ஆ ஆமாமா. ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ப்பா. அப்படியாவது ஏதாவது பண்ணிருவோம். சோபா பாயாசம் ரெடி பண்ண போயிருக்காங்க. ஆமா. சதீஷ் அண்ணா ஆல்ரெடி வேலை செஞ்சு ரெஸ்ட் எடுத்து டயர்ட் ஆகி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. எங்க ச சதீஷ் ப்ரோ காணோம்? பாக்குறாரா என்னன்னு தெரியல.
டவர் எதுவும் கட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல அவருக்கு.
சரி ஓகே. எனக்கு இப்பதான் கொஞ்சம் ஃப்ரீ. ஏன்னா அடுத்தடுத்து இருப்பாங்க. ஸோ நான் சொல்லிட்டு போயிடுறேன். ரோஸ் நீங்க பாக்குறீங்கன்னு நெனைக்கிறேன்.